भजतां कल्पवृक्षाय नमदां कामधेनवे मोकोऽपि यत्प्रसादेन मुकुन्दचयनाय राजराजाय रिद्धो राघवेन्द्रं तमाचरये दुर्वादितन्तरवये वैष्णवेन्ति वरं कवे श्री राघवेन्द्र गुरवे नमो चन्द दयालावे अपादमौलि पर्यन्तं गुरुणाम् अकृतं विस्मरे तेन विघ्ना प्रणयच्छन्ति सिद्धयन्ति च मनोरथा। ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமோ நமக. ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவருட்சாய நமதாம் காமதேனவே மோகோபியத் பிரசாதேன முகுந்தச்சேனாய தே ராஜராஜாய தே ரித்தோ ராகவேந்திரம் தமாச்சரயே துர்வாதி துவந்தரவயே வைஷ்ணவேந்தி வரம் தவே ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர குரவே நமோ சந்த தயாலாவே ஆபாதமௌலி பர்யந்தம் குருணாம் அக்ருதம் விஸ்மரே தேன விக்னா பிரணயச்சந்தி சித்தயந்தி ச மனோரதா. ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமோ நமக.
சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவருஷாய நமதாம் காமதேனவே மூகோபி யத் பிரசாதேன முகுந்தசயனாய ராஜராஜாய ரிக்தோ ராகவேந்திரம் தமாச்சாயே. ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமோ நம.
நாங்கள் தமிழரசி தாஜிபுராலேருந்து வரோம், ஆற்காடுலேருந்து. இந்த சாமியோட முந்நூற்றி ஐம்பத்தி மூணாவது ஆராதனை முன்னிட்டு இங்கே தரிசனம் பண்ண வந்தோம். இங்கே ரொம்ப சிறப்பாக நடந்தது. நம்ம மோதிலால் ஐயா வந்து நல்லபடியாக நடத்தி வச்ச கோயில் சிறப்பாக நடத்தி வச்சிருக்காரு. இங்கே அன்னதானம் நல்லபடியாக நடந்தது. அன்னதானம் நாங்கள் வந்தோம். ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காங்க. இந்த முந்நூற்றி ஐம்பத்தி மூணாவது ராகவேந்திர ஆராதனை சிறப்பாக நடைபெற்றது. அது ஒரு ஸ்லோகம் சொல்லுது. பூஜாய ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயஷ பஜதாம் கல்பவருக்ஷாய நமதாம் காமதேனவே மூக்கோபித பிரசானா முகுந்த சய நாயதே ராஜராஜாயுக்த ராகவேந்திரம் தமாச்சரே துர்வாதித் வாந்தரவிய வைஷ்ணவ வேந்தி வரேந்தி ஸ்ரீ ராகவேந்திர குருவே நமோ அத்தியந்தே தயாலவே ஆபாதமலி பிரணதம் குருணாம் ஆக்ரும் மரே தேனா விக்னா பஞ்சத் மனோரதா மந்திராலய மகானே நம எதிராஜாய நம குருராஜாய நம ஹரி சர்வோத்தம வாய் ஜீவோத்தம ஸ்ரீமத் மூலராமோ விஜயதே குருராஜோ விஜயதே.
ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமோ நமக. அருள்மிகு ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளின் முன்னூற்றி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு மகா உற்சவ ஆராதனை விழா பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று காலை சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம் அலங்காரங்கள் நடைபெற்று ஸ்ரீ சத்யநாராயண சுவாமி பூஜையும் மற்றும் துஜாரோகணம், கொடியேற்றம், கோ பூஜை, லட்சுமி பூஜை, தானிய பூஜை ஆகிய நிகழ்ச்சிகள் இனிதாக நடைபெற்றது. இருபதாம் தேதி சுவாமியினுடைய பூர்வ ஆராதனை பூர்வ ஆராதனை முன்னிட்டு சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம் அலங்காரங்கள் நடைபெற்று மதியம் மகா அன்னதானம் நடைபெற்றது. மாலை ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளுடைய உற்சவர் திருத்தேர் பவனி வரும் நிகழ்ச்சியும் பஜனை பாடல்களும் நடைபெற்று சஸ்திவான ஸ்வஸ்திவாசனாவுடன் நிறைவு பெற்றது. இன்று இருபத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை அன்று ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் பிருந்தாவன பிரவேசமடைந்த திருநாளாகும். இத்திருநாள் உலகெங்கும் இருக்கும் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமி ஆலயங்களில் சிறப்பாக கொண்டாடப்படும். அதுபோல் நமது ஆலயத்திலும் இன்று காலை சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம் அலங்காரங்கள் முடிந்து மகா அன்னதானம் சிறப்பாக நடைபெற்று கொண்டுள்ளது. மாலை ஏழு மணி அளவில் திருத்தேர் பவனி வரும் நிகழ்ச்சியும் பக்தி பஜனை பாடல்களும் ஸ்வஸ்திவாசனா மகா மங்களாரத்தி ஆகிய நிகழ்ச்சிகள் இன்றுடன் நிறைவு பெறும். நாளை ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் உத்தராராதனை விழா நடைபெறவுள்ளது. உத்தராராதனை விழாவை முன்னிட்டு நாளை சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம் அலங்காரங்கள் மற்றும் மகா அன்னதானம் ஆகிய நிகழ்ச்சிகள் நடைபெறும். உத் உத்தர ஆராதனை முன்னிட்டு நாளை காலை பத்து மணி அளவில் திருத்தேர் பவனி வரும் நிகழ்ச்சி நடைபெறும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமோ நமக. ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமோ நமக. ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமோ நமக. குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணம்.